ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மற்றும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல மையம் இணைந்து நடத்திய மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான இலவச மருத்துவ முகாம் பிறப்பு முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இன்று திருத்துறைப்பூண்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முகாம் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமானது காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற்றது. மருத்துவ முகாமில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ சான்று, தேசிய அடையாள அட்டை, தனித்துவம் வாய்ந்த தேசிய அடையாள அட்டை, இலவச ரயில் மற்றும் பேருந்து பயண சலுகை, உதவி உபகரணங்களுக்கான பதிவு, உதவித்தொகைக்கான பதிவுகள் செய்யப்பட்டது. மருத்துவர்கள் குழந்தை வீரப்பன், திவ்ய பிரியதர்சினி, பூர்ணிமா, மீரா ராவுத்தர், பிரபாகரன் ஆகியோர் மாற்றுத்திறன் குழந்தைகளை பரிசோதித்து மதிப்பீடு செய்தனர். முகாமில் 150க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறன் மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நன்னிலம், கோட்டூர், திருவாரூர் சிறப்பு பயிற்றுநர்கள், எண்முறை மருத்துவர்கள் கலந்து கொண்டு பணியாற்றினர். திருவாரூர் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு பாலசுப்ரமணியன் முகாமினை பார்வையிட்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள், பயிற்றுநர்கள் கங்கா, பாஸ்கர், எண்முறை மருத்துவர் சந்திரமௌலீஸ்வரன், பட்டதாரி ஆசிரியர் விஜயராணி, சிறப்பாசிரியர்கள் ஜானகிராமன், ராஜலட்சுமி, விஜயலட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர். இம்முகாமில் திருத்துறைப்பூண்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் பாலமுருகன், வட்டார கல்வி அலுவலர்கள் இளங்கோவன், செல்வம், வட்டார வள மைய மேற்பார்வையாளர் அனுப்பிரியா ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
7.5 மாசத்துலேயே பிறந்தப்ப எவ்வளோ? 7 நாள் வச்சுருந்தீங்க. அப்புறம் 7 நாள் கழிச்சு உங்ககிட்ட கொடுத்தாங்களா? பிறந்தப்ப எவ்வளோ வெயிட்டு? 2.
ஓகே.